வணக்கம். ரஷ்யாவின் தூதரகம் இப்போது தங்களுடைய குடிமக்களுக்கு ஒரு எச்சரிக்கையை வழங்கியுள்ளது. எந்த காரணம் கொண்டும் பாகிஸ்தானுக்கு செல்ல வேண்டாம் என்பதே தற்போது அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள கட்டளையாகும். இது ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வழங்கப்பட்டுள்ளது. பொதுவாக ரஷ்யா இவ்வாறு எந்த ஒரு நாட்டிற்கும் செல்ல வேண்டாம் என்று எளிதில் சொல்வதில்லை. அதாவது மிகவும் கடுமையான ஏதோ ஒரு நிகழ்வு நடக்க உள்ளதென்பது ரஷ்யாவிற்கு தெரிந்திருந்தால் மட்டுமே ரஷ்யா இவ்வாறெல்லாம் கூறும். இங்கு நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய அம்சம் என்னவென்றால், ரஷ்யா இதை கூறியிருப்பது பாகிஸ்தான் ஆக்கிரமித்த காஷ்மீருக்கு செல்ல வேண்டாம் என்பதல்ல, பாகிஸ்தான் நாடு முழுவதற்குமே செல்ல வேண்டாம் என்பதாகும். இதுவே இந்த எச்சரிக்கையின் மிக முக்கியமான பகுதியாகும். பொதுவாக நமக்கு தெரிந்த வரையில் இந்தியாவில் ஒரு பாகிஸ்தான் தீவிரவாத குழு ஒரு தாக்குதலை நடத்தும், இந்தியா அதற்கு பதிலடி கொடுக்கும். அது பொதுவாக பாகிஸ்தான் ஆக்கிரமித்து வைத்துள்ள காஷ்மீர் பகுதியில் தான் இருக்கும், அல்லது பாகிஸ்தான் ஆக்கிரமித்த காஷ்மீர் மற்றும் பாகிஸ்தான் எல்லைப் பகுதிகளில் தாக்குதல் நடத்தலாம். ஆனால் பாகிஸ்தானின் முக்கிய நிலப்பகுதிகளில் இந்தியா பொதுவாக தாக்குதல் நடத்துவதில்லை. கராச்சி அல்லது இஸ்லாமாபாத் போன்ற முக்கிய நகரங்களுக்கு சென்று தாக்குதல் நடத்துவதில்லை. அப்படி இருந்தால் ரஷ்யா எந்த இடங்களுக்கு செல்ல வேண்டாம் என்று குறிப்பிட்டு கூறியிருக்கும். ஆனால் அவர்கள் குறிப்பாக பாகிஸ்தான் நாடு முழுவதற்குமே செல்ல வேண்டாம் என்று கூறியுள்ளனர். மற்றொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்திய அரசு சில வழிகாட்டுதல்களை இப்போது வெளியிட்டுள்ளது. இந்தியாவின் தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் சில வழிமுறைகளை வெளியிட்டுள்ளது. அதாவது ஆன்லைன் சேனல்கள், சமூக ஊடக பயன்பாட்டாளர்கள் மற்றும் பாரம்பரிய ஊடகங்கள் அனைத்திற்குமாக வழங்கப்பட்டதாகும் அந்த வழிகாட்டுதல்கள். அதில் முக்கியமாக கூறியிருப்பது, நாட்டின் பாதுகாப்பு தொடர்பான விஷயங்களை நீங்கள் செய்திகளாக வெளியிடும் போது சில நிபந்தனைகளை கட்டாயம் பின்பற்ற வேண்டும். நிகழ்நேர செய்தி வெளியீடு செய்யக்கூடாது. இது மிகவும் கடுமையான வழிமுறையாகும். இவ்வாறு ஒரு கட்டளை வழங்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருப்பது எந்த சூழ்நிலையில் இத்தகைய ஒரு வழிகாட்டுதல் வழங்கப்பட்டுள்ளது என்பது ஊகிக்க முடிந்ததாகும். நிகழ்நேர செய்தி வெளியீடு செய்யக்கூடாது. மேலும் எந்த மூலத்திலிருந்து வரும் செய்திகளையோ அல்லது மூலத்தை மேற்கோள் காட்டியோ செய்தி வெளியிடும் போது கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டும். பாதுகாப்பு நடவடிக்கைகள், படைப்பிரிவுகளின் இயக்கங்கள் தொடர்பான செய்திகளை கையாளும் போது மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதேபோல் நமது பாதுகாப்பு படைகளின் அதிகாரிகளின் பாதுகாப்பு தொடர்பான எந்த விவரங்களையும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. கார்கில் போர், மும்பை தீவிரவாத தாக்குதல், காந்தகர் விமான கடத்தல் போன்ற சந்தர்ப்பங்களில் இவ்வாறான செய்தி வெளியீடுகள் நமது பாதுகாப்பு நடவடிக்கைகளை பாதித்திருந்தன. அதாவது நமது இராணுவத்தின் நகர்வுகளை தெரிந்து கொண்டு அதற்கேற்ப எதிரிகள் வியூகங்களை மாற்றிக்கொள்கிறார்கள். எனவே அதை மீண்டும் செய்யாமல் இருக்க வேண்டும். அதை மீறுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். இவ்வாறு ஒரு எச்சரிக்கை வழங்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருப்பதால் நிச்சயம் ஏதோ முக்கியமான நிகழ்வு நடக்க உள்ளது என்பதை உணர்ந்து கொள்ளலாம். மற்றொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், சிந்து நதியில் இருந்து அதிகமான நீர் வருவதால் பாகிஸ்தானில் பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்படும் சாத்தியம் உள்ளதென்ற ஒரு செய்தி வருகிறது. அதற்கிடையில் பாகிஸ்தானின் லாகூர் விமான நிலையத்தில் தீப்பிடித்துள்ளது. அதாவது ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்பு படுத்தக்கூடிய பல சம்பவங்கள் நடக்கின்றன.
எனவே நாம் அனைவரும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சூழ்நிலையாகும் இது. ஒரு போர்ச்சூழல் உருவாகிவிட்டதாகவே தோன்றுகிறது. இந்தியாவின் அனைத்து படைப்பிரிவுகளும் தயாராக உள்ளன என்ற செய்திகளும் வெளிவந்துள்ளன. கடற்படை தயார் நிலையை தெரிவித்துள்ளது. எனவே எதிர்பாராத பல நிகழ்வுகள் நடக்கலாம் என்ற நிலைமை உள்ளது. இந்தியர்களாக நாம் அனைவரும் அரசுக்கு ஆதரவாக செயல்பட வேண்டிய தருணமாகும் இது. இந்தியர் என்பதில் பெருமிதம் கொள்வோம். இணைந்தே இன்னும் பல சாதனை புரிவோம். ஜெய்ஹிந்த்.